அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2013 நடைபெற்ற TNPSC Group 4 அசல் வினாத்தாள்பா. அதற்குரிய விடைகள் என்னென்ன என்று காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வினாத்தாள் முழுக்க முழுக்க பழைய தமிழ் பாடநூலிலிருந்து தயாரிக்கப்பட்ட வினாத்தாள்பா. அதனாலே முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக நிலைகளை அறியாது இருத்தல். சரியான விடை கிணற்று தவளை போல. அடுத்ததாக இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத வினாவை நன்றாக கவனிங்கள்ப்பா. பண்பு தொகைக்கு பொருந்தாத சொல் எது? மலர்ச்சேவடி. அடுத்ததாக பெயர் சொல்லின் வகை அறிதல். கரியன். இது பார்த்தீங்கன்னாக்க பண்பு பெயரை கொடுப்பது, அதாவது கருமையான நிறத்தினை உடையவன். எனவே பண்பு பெயர் என்பது சரியான விடை. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம். இந்த நடலை என்பதற்கு இணையான ஆங்கில சொல் எது? அப்ளிக்ஷன். அடுத்ததாக ஆதிரையான் பெயர்ச்சொல் வகை அறிதல். ஆதிரை என்பது ஒரு நட்சத்திரத்தை குறிப்பது, அதாவது காலத்தை குறிப்பது. எனவே காலப்பெயர் என்பது சரியான விடை. இழுக்கல் உடைவுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். இந்த ஊற்றுக்கோல் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸ்டாஃப் என்கின்ற பொருள் சரியான விடை. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இலக்கியா புத்தாடை அணிவித்தாள். பாருங்களேன், அணிவித்தாள் இருக்கு. இலக்கியா புத்தாடை அணிந்தாள், தானாக செய்கின்ற வினை தன்வினை. எனவே இலக்கியா புத்தாடை அணிந்தாள் என்பது சரியான விடை. திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? 430. அடுத்ததாக தழி, இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? சொல்லிசை அளபடை. அம்மா சொல்லிசை அளபடைன்னு எப்படிமா கண்டுபிடிக்கிறது? சாதாரண ஒரு அதாவது வினையெச்ச சொல்லை வந்து அல்லது அதனை வினை எச்ச சொல்லாக ஆக்குவது. தழி அப்படின்னாக்கும் தழுவி. அப்ப தழுவுதல் என்கின்ற அந்த சாதாரண சொல்லை தழுவி என்று எச்ச சொல்லாக வினையெச்ச சொல்லாக ஆக்குவதுதான் சொல்லிசை அளபடை. உலகம் என்கின்ற தமிழ் சொல்லின் வேர் சொல் யாது? உளவு. உளவு அப்படின்னாக்கும் உழவுதல் அர்த்தம், அதான் உலகம்.
சரிங்களா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? பிழை அற்ற தொடர்னு சொல்லியிருக்காங்க. அவன் வந்தா இங்க அல்லர்னு வந்திருக்கு, அவன் வந்து அன்றுன்னு வந்திருக்கு, அவன் வந்திருக்கு கவிஞன் என்று வந்திருக்கின்றது. பிழை அற்ற தொடர். எனவே அது அவன் கவிஞன் அல்லன் என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து ஞான பச்சிலை என போற்றப்படும் மூலிகை எது? தூதுவளை. அடுத்ததாக இலக்கண குறிப்பு அறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய, சரிங்களா, சொல்லை தேர்ந்தெடுக்க. வினைத்தொகை. இது சரியான விடை சூழ்கழல். அதாவது மூன்று காலத்துக்கும் பொருந்தி வரும், இதுதான் என்று குறிப்பிட்ட காலம் காட்டாது மூன்று காலத்துக்கும் பொருந்தி அமைவைதான் வினைத்தொகை. கோடிட்ட இடம். தில்லையாடி வள்ளியம்மை டேஷ் நாட்டில் பிறந்தார். தென்னாப்பிரிக்க நாட்டில் பிறந்தார். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொல்ல கேட்டு பாடப்பட்ட நூல் எது? திருக்கோவையார். மாணிக்க வாசகர் பாடிய நூல். பரணி இலக்கியத்துக்குரிய பாவகை எது? கலித்தாழிசை. அடுத்ததாக பொறுத்துக. அதாவது பட்டியல் ஒன்று வந்து என்னச்சுன்னா பட்டியல் இரண்டோடு பொருத்தணும். களவழி 40, முதுமொழி காஞ்சி, நாலடியார், ஏலாதி. இந்த பக்கம் நிலையாமை, வேளாண் வேதம், ஆறு மருந்து, புறப்பொருள். முக்கியமான அதை மட்டும் கொடுத்து கருப்பொருளை வைத்து நூல்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இது சரியான விடை என்னவென்று பார்ப்போம். களவழி 40 புறப்பொருள், அது 1. அடுத்து முதுமொழி காஞ்சி நிலையாமையினை கூறியது. காஞ்சினாலே நிலையாமை தான். அடுத்தது நாலடியார் வேளாண் வாதம் என்று அழைக்கப்படுகின்ற நூல். ஏலாதி 6 மருந்துகளை ஏலத்தை முதலாக கொண்டு அமைக்கப்பட்ட நூல், 6 மருந்துகளை கொண்டு. எனவே அது 4. எனவே விடையானது 4 1 2 3 என்று அமைகின்றது. சரியான விடை இது டி. களவழி 40 புறப்பொருள், முதுமொழி காஞ்சி நிலையாமை, நாலடியார் வேளாண் வேதம், ஏலாதி 6 மருந்து கொண்ட நூல். அடுத்து பொற்கொடி ஆயக்கலை 64னையும் கற்றாள். இவ்வாக்கியம் எவ்வகை வாக்கியம்? தானாகவே அவர் கற்றுக்கொண்டார். எனவே அது தன்வினை வாக்கியம். அடுத்து பொருந்தாத தொடர். வினாவை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. ஒருத்தார் பொறுத்தார், அறிவுடையார் அறிவிலார், வையார் வைப்பர். இங்க அஞ்சாமை துஞ்சாமைன்னு வந்திருக்கு. எனவே இது பொருத்தாத தொடர் இதுதான். ஒன்று அஞ்சாமை அஞ்சுதல் வரணும். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை பொருள் கொண்ட சொற்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாமை துஞ்சாமை வந்திருக்கின்றது. அடுத்ததாக வினாவிற்குரிய விடை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகின்றோம். பெயர் சொல்லின் வகை நன்மை, பண்பு பெயர். எனவே அது சரியான விடை. அடுத்து நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? இளங்கோ அடிகள். சீத்தலை சாத்தனார் கூற கோவலன் கண்ணகி கதையினை கூற அவர் யாட்டதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று சிலப்பதிகாரத்தை எழுத தொடங்கினார் இளங்கோவடிகள். தமிழை ஆள் என வளர்த்து மாண்புற செய்தவர் யார்? சரியான விடை தேவநேய பாவாணர். அடுத்ததாக கோடிட்ட இடம் நிகண்டுகளின் மிக பழமையானது எது? சேந்தன் திவாகரம். அடுத்து பொருளிலிருந்து பொறுத்துக. ஓ மா கா இ. இந்த பக்கம் கோபம், சோலை, நீர்த்தாங்கும் பலகை, திருமகள். ஒருமொழி சொற்கள், அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்கள். இதுக்கு சரியான விடை பார்ப்போமே. ஓ நீர்த்தாங்கும் பலகை, மா திருமகள் அது 2. அடுத்து கா, கானா சோலை அது 3. தீ என்றால் கோபம் அது 4. அப்ப விடையானது 3 4 2 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. அப்போ ஓ என்றால் நீர்த்தாங்கும் பலகை, மா என்றால் திருமகள், கா என்றால் சோலை, தீ என்றால் கோபம். சரிங்களா? அடுத்ததாக முருகு பொருந்தாறு பானிரண்டு முல்லை. பான் இரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எவை? சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. அதான் பான் இரண்டு. அடுத்து அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? அந்த சொல்லை கையாண்டவர் திருமூலர். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. ஆங்கில சொற்கள் அதற்கு இணையான தமிழ் சொற்கள். ஃபேன்ஃபேர், ஃபேங்கிள், ஃபேன்டைல், பேசில். இந்த பக்கம் இணக்கமுள்ள, வீட்டுப்புறா, எக்கால முழக்கம், நாகரிகம். இப்போ ஃபேன்ஃபேர் அது பார்த்தீங்கன்னா எக்கால முழக்கம். அடுத்து ஃபேங்கிள் நாகரிகம். அடுத்து ஃபேன்டைல் வீட்டுப்புறா 3. ஃபேசில் இணக்கமுள்ள, எனவே அது 4. அப்போ விடையானது 3 4 2 1 என்று அமைகின்றது. இங்கே இருக்குங்க. இப்போ ஃபேன்ஃபேர் எக்கால முழக்கம், ஃபேங்கிள் நாகரிகம், ஃபேன்டைல் வீட்டுப்புறா, அடுத்து ஃபேசில் இணக்கம் உள்ள. சரிங்களா? அடுத்ததாக உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்தப்போ அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? 1886. வருக. அப்ப க என்பது வந்திருக்கின்றது. எனவே இதன் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. அடுத்து பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. கலம்பகம் 18 உறுப்புகள் சரி, பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள் சரி, சிற்றிலக்கியங்கள் 96 சரி, பரணி 100 தாழிசைகள் என்பது பொருந்தாதது. எனவே இது பொருந்தாத தொடர். அடுத்து பின்வரும் தொடர்கள் ராமலிங்க அடிகளார் கூறியவை யாவை? நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காது. பெண்களே சமூகத்தின் கண்கள். சமத்துவத்தின் மறுபெயரே மனித நேயம். அவர் கூறிய சரியான தொடர் வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காது. சரிங்களா? பின்வரும் சொற்களுள் குற்றிய லுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. குசுறு துபுரம் முடிஞ்சிருக்கணும், எல்லாமே குசுறு துபுரம் முடிஞ்சிருக்கு. ஆனா முன் இருக்கின்ற எழுத்து ஒன்றரை மாத்திரை இருக்கணும், இது ஒரு மாத்திரை இருக்கின்றது. எனவே இது முற்றியலுகரம். ஆக குற்றியலுகரம் அல்லாத சொல் இந்த மடு என்பது ஆகும்.
அடுத்ததாக சித்துக்களின் எண்ணிக்கை 8. பேரே என் வகை சித்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அடுத்து அடிவரையறை சரி அறிந்து சரியான வரிசை 3 6 4 8 9 12 13 31. அப்போ 3 முதல் 6 வரை கொண்டது ஐங்குறுநூறு, 4 முதல் 8 குறுந்தொகை, 9 முதல் 12 நற்றிணை, 13 முதல் 31 அடிகள் கொண்டது அகநானூறு. எனவே இந்த ஏ என்பது சரியான விடை. அடுத்து தன்வினையை தேர்ந்து எழுதுக. அப்பூதியடிகள் நான்மறை கற்கவில்லை, அப்பூதியடிகள் நான்மறை கற்பித்தார். தன்வினைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அப்பூதியடிகள் நான்மறை கற்றார் என்பது சரியான சொற்றொடர் தன்வினை. அடுத்து பொறுத்துக. பேதையர் நட்பு, பண்புடையாளர் தொடர்பு, அறிவுடையார் நட்பு, இடுக்கண் களையும் நட்பு. இந்த பக்கம் உடுக்கை இழந்த கை, வளர்பிறை, நவில்தொறும் தேய்பிறை. இப்ப சரியான பொருளை பொருத்துதல் வேண்டும். பேதையர் நட்பு தேய்பிறை, அது 1. பண்புடையார் தொடர்பு நவில்தோறும். அடுத்ததாக அறிவுடையார் நட்பு வளர்பிறை, இடுக்கண் களையும் நட்பு உடுக்கை இழந்த கை. இது முக்கியமான பொறுத்துக்க, இப்ப நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஒன்று தெரிவு விடை, இந்த மாதிரி பொறுத்துக்க எப்படி வேண்டுமானாலும் வரலாம் இந்த வினா. சரிங்களா? அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. பேதையர் நட்பு தேய்பிறை, பண்புடையாளர் தொடர்பு நவில்தொறும், அறிவுடையார் நட்பு வளர்பிறை, இடுக்கண் களையும் நட்பு உடுக்கை இழந்த கை. சரியான விடையை தேர்வு செய்க. ஆயிடை அணங்கின் கற்பும் ஐயனின் அருளும் செய்ய தூய நல்லறம் என்று இங்கு இணையென தொடர்ந்து காப்ப. அப்ப சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எவை? கற்பும் அவருடைய அருளும். எனவே கற்பும் அருளும் என்பது சரியான விடை. வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவர் சூசையப்பர். அடுத்ததாக கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் ஆழி, ஆர்கழி, பவ்வம் என்பது சரியான விடை. பொருத்தமான விடை. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். கதி அதுலயே நூல் இருக்கு. க என்பது கம்பராமாயணம், தி என்பது திருக்குறள். இங்க இருக்கும் இப்ப. அடுத்ததாக பொறுத்துக இப்ப. கண் வனப்பு, எண் வனப்பு, பண் வனப்பு, கால் வனப்பு. எல்லாமே இத்துணையாம் கண்ணோட்டம் கேட்டார் நன்று என்றல். விடையினை பொருத்துவோம். கண் வனப்பு கண்ணோட்டம் அது 1. எண் வனப்பு இத்துணையாம் என்று கூறல், எனவே அது 2. அடுத்து பண் வனப்பு கேட்டார் நன்று என்று கூறுதல். கால் வனப்பு செல்லாமை அது 4. அப்ப விடையானது 3 2 4 1 என்று அமைகின்றது. இங்க இருக்கு இப்ப. அப்ப கண் வனப்பு கண்ணோட்டம், என் வனப்பு இத்துணையாம், பண் வனப்பு கேட்டார் நன்று என்றால், கால் வனப்பு செல்லாமை.
ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள் வழிகாட்டுதல். ஆறுனாலே வழி என்று பொருள். ஐஞ்சர் காப்பியம் இவற்றில் பொருந்தாத நூல். உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், ராவண காவியம் பொருந்தாத வகை. அடுத்ததாக பொருத்துக. புல், குளவு, மேழி, ஒல்லை. இந்த பக்கம் விரைவு, கலப்பை, அன்னம், விளங்கும். இப்ப விடையினை பொருத்துவோம். புல், அன்னம் ஒன்று. அதாவது பொதுவா புல்னாலே பறவைன்னு அர்த்தம். இந்த இடத்துல அன்னத்தை குறிக்கின்றது. அடுத்ததாக குளவு அப்படின்னாக்க விளங்குகின்ற பொருள். அடுத்து மேழி, கலப்பை, அது 3. அடுத்ததாக ஒல்லை என்றால் விரைவு. எனவே அது 4. அப்ப விடையானது 3 4 2 1 என்று அமைகின்றது. புல், அன்னம், குளவு, விளங்கும், மேழி, கலப்பை, ஒல்லை என்றால் விரைவு என்று பொருள். பொருந்தாத இணை அது மிஸ்லே, தவறான சொல் என்பது சரியான விடை. வாழ்த்துவோம் இதனுடைய வேர்ச்சொல் எது? வாழ்த்து. எல்லாம் நிறைய பேர் வாழ்ன்னு சொல்லி போடுவாங்க. வாழ்னாக்கும் வாழ்ந்த அந்த மாதிரி வந்தாதான் வாழ்ந்து வரணும். இந்த இடத்துல வாழ்த்துவோம் இருக்கு. எனவே வாழ்த்து என்பது வேர்ச்சொல் ஆகும். அடுத்து பொருந்தாத இணையினை கண்டறிக. கழைன்னு கொடுத்திருக்கின்றார்கள். களை என்று கொடுத்திருக்க கழையாக சரியான பொருள் தருக. இந்து, இந்து என்றால் நிலவு என்று பொருள். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று கூறியவர் மு. வரதராசனார். தம்பிக்கு என்கின்ற நூலில் அவர் கூறியிருக்கின்ற அறிவுரை. அடுத்து மரபு சொல். மயில் என்பது என்ன செய்யும்? அகவும். மயில் அகவும். அடுத்து வந்தான் என்னும் வினைமுற்று என வினையால் அணையும் பெயரால் வரும். வந்தவன். அம்மா அப்ப இதெல்லாமா வருவான். எனவே வந்து எதிர்காலம். வாரான் எதிர்மறை வினைமுற்று. வந்த என்பது பெயரெச்சம். சரிங்களா? ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் என்று கீழ்கான விடைகளில் சரியான விடை. தித்திக்கும் தீ இங்க வந்திருக்குங்க, தே இங்க வந்திருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே தெள்ளமுதின்னு இருக்கு. கீழ்கான விடைகளில் எதுகை மட்டும் வந்துள்ளது, மோனை மட்டும் வந்துள்ளது. எதுகை, மோனை, இயைபு. இயைபுன்னு சொல்லிச்சுன்னா 2 அடிகள் இருக்கணும். அப்ப இதில் பயின்று வந்துள்ள சொற்கள் வந்து இங்க எதுகை வந்திருக்கின்றது, அதே சமயம் மோனையும் வந்திருக்கின்றது. தெள்ளமுதாய் தெள்ளமுதின்னு இருக்கு. எனவே எதுகையும் மோனையும் வந்துள்ளன. சரிங்களா? அடுத்ததாக அகர வரிசைப்படி அதன்படி பார்க்கும்போது தரங்கம், திட்பம், தையல், தோடு என்பது சரியான வரிசை முறை. பொறுத்துக. இந்த பக்கம் புலவர், அந்த பக்கம் அவர் எழுதிய நூல்கள். குமரப்புலவர், கம்பர், திருத்தக்க தேவர், வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம், நரி விருத்தம், சிலை 70, முதுமொழி மாலை.
இப்போ சரியான விடையினை பொருத்துவோம். உமறு புலவர், அவர் எதிர் முதுமொழி மாலை. கம்பர் சிலை 70. திருத்தக்க தேவர் நரி விருத்தம். வீரமா முனிவர் தொன்னூல் விளக்கம் 4. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. உமறு புலவர் முதுமொழி மாலை, கம்பர் சிலை 70, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், வீரமா முனிவர் தொன்னூல் விளக்கம். உருமிடத்து உதவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை புறநானூறு. திருவிக்கா எந்த நாளிதழில் ஆசிரியராக பணியாற்றினார்? தேசபக்தன் என்னும் நாளிதழில் ஆசிரியராக பணியாற்றினார். பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் பொறுத்தவர். அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என்று கூறியவர் தாயுமானவர். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் மானம் போல் விரிவடைந்து என்னும் இத்தொடரில் பொருந்தாததை சுட்டுக. அடி இயைபு, அடி மோனை இருக்கின்றது. அதாவது ம ஒரே அடியில் திரும்பி வருவது, மக்கு ம இருக்கின்றது. அதே போன்று அடி எதுகை அன்பு நெறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வானை போல் இருக்கிறது, வானை போல் அதே போல் அடி மோனையும் இருக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மனிதர் அந்த நீ இருக்கின்றது, இங்கே நோய் இருக்கின்றது. எனவே அடி எதுகை இருக்கின்றது. சீர்மோனை இருக்கின்றது. ஒவ்வொரு சீர்லையும் அந்த பார்த்தீங்கன்னாக்கா ம ம என்று வந்திருக்கின்றது, வ வ என்பதும் வந்திருக்கின்றது. ஆனால் இயைபு என்பது பார்த்தோம்னா இரண்டு தொடர்கள் இருந்தால் தான் இயைபு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்துல எதுவுமே இல்லை. எனவே அடி இயைபு என்பது பொருந்தாதது. அடுத்து வினாவிற்குரிய விடை எழுதுக. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார்? 1946ஆம் ஆண்டு. கலை உரைத்த கற்பனையை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வள்ளலார். பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகின்றார்? சொத்து உரிமை இல்லாமை என்று கூறுகின்றார். அடுத்ததாக திருவிக்கா பிறந்த துள்ளம் என்ற ஊர் தற்பொழுது தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலையின் பெயர் ராணி மங்கம்மாள். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்ன தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெரிய புராணம். இது அவரே சிவபெருமானே தொடங்கி வைத்த சொல் உலகெல்லாம் என்று தொடங்கி வைக்கின்றார். அதன் பிறகு அவர் எழுத தொடங்குகின்றார். சரிங்களா? இது மிகவும் புகழ்பெற்ற பாடல் வரிப்பா. இந்த வினாவை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அது வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. சரிங்களா? கெடு என்னும் சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. எடுத்து. அம்மா எப்படி அம்மா? எடுத்து வந்தான். அப்ப அந்த வந்தான் என்கின்ற வினையை கொண்டு இது முடிவடைவதால் இது வினையெச்சம். அப்ப எடுத்த என்பது பெயரெச்சம், எடுத்தல் என்பது தொழிற்பெயர், எடுத்தான் என்பது வினைமுற்று. சரிங்களா? அடுத்து இதுக்கான பதிவு நம்மகிட்ட இருக்குங்கப்பா, அதை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஒரு வேர் சொல்லிலிருந்து எப்படி பெயரெச்சம், வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், சீர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், தொழிற் பெயர் எப்படியெல்லாம் அமைக்கிறது அப்படிங்கிற பதிவுப்பா. சரிங்களா? அடுத்து கோடிட்ட இடம். ஞாழ் என்பதற்கு தொங்குதல் என்று பொருள். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். அப்ப புடைக்கேற்ற வினா. அப்ப எதனால் ஐவர்கள் ஆனார்கள்? அது அன்பு இருந்ததனால் ஆனார்கள். அதனால எதனால்ன்ற வினா வரணும்ப்ப. அடுத்து தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொண்டு வந்தவர் யார்? வீரமா முனிவர். இம்மென்னும் முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டும் பாடவல்ல ஆசிகவி யார்? காளமேக புலவர். அதான் மேகம் போன்ற பாடல்களை பொழிபவர். அதான் அவருடைய பெயர் காளமேகம். அவருடைய இயற்பெயர் வரதன். இந்த மாதிரி பாடுகின்ற திறம் பெற்றதனால் அவருடைய பெயர் காளமேகம் என்று ஆயிற்று. தவறான கூற்றை தேர்வு செய்ய. மானிடவர்க்கு என்று பேச்சுப்படையில் வாழ்கிறேன் ஆண்டாள் கூறியது. வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன் குலசேகர ஆழ்வார் கூறியது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி மாணிக்க வாசகர் பாடியது. கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருந்துதல் கருத்தே ஜே கிருஷ்ணபிள்ளை இந்த கருத்தினை அவர் கூறவில்லை. எனவே தவறான கூற்று இது. அடுத்து பொறுத்துக்கப்பா. ஒரு எழுத்து ஒரு மொழி. உ ஐ நோ தே. இந்த பக்கம் தலைவன், ஊன், கடவுள், துன்புறு. இப்ப விடையினை பொருத்துவோம். ஊ, ஊ என்றால் ஊன் என்று பொருள். எனவே அது 1. அடுத்ததாக ஐ என்றால் தலைவன், அவர் 2. அடுத்து நோ என்றால் துன்பம் அர்த்தம். எனவே அது 3. தே என்றால் கடவுள், அது 4. அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. ஊ ஊன், ஐ தலைவன், நோ துன்புறு, தே கடவுள். அடுத்தது பொறுத்துக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, குண்டலகேசி. சீர்திருத்த காப்பியம், சொற்போர் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், வர்ணனை காப்பியம். இப்ப விடையினை பொறுத்துவோம். சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம் 1, மணிமேகலை சீர்திருத்த காப்பியம் 2, சீவக சிந்தாமணி வர்ணனை காப்பியம் அது 3, குண்டலகேசி சொற்போர் காப்பியம் அது 4. ஏன்னா நீலகேசிக்கு எதிராக எழுந்த நூல், அதனால் பார்த்தீங்கன்னா சொற்போர் அங்கே நடைபெறும், சமய சொற்போர். சரிங்களா? அப்ப விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது.
சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை அது சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வர்ணனை காப்பியம், குண்டலகேசி சொற்போர் காப்பியம். சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? வல்லார கீரையினை குறிப்பிடுகின்றனர். அடுத்ததாக தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம் பெருகும். பொறுத்துக்கோங்கப்பா. காம்பர், டைட், டாவோஸ், கானாட். இப்ப இந்த பக்கம் பொய்க்கதை, கலவரம், சலசலப்பு, கற்பூரம். விடையினை பொறுத்தோம். காம்பர் கற்பூரம் அது 1, டாய் சலசலப்பு அது 2, டாவோஸ் கலவரம் 3, கனாட் அப்படின்னா பொய்க்கதை அது 4. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? அப்ப காம்பர் கற்பூரம், டாய் சலசலப்பு, டாவோஸ் கலவரம், கானாட் பொய்க்கதை. நடிப்பு செல்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? மனோன்மணியம். மருகி என்பது யாரை குறிக்கும்? மருமகளை குறிக்கும். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? குயில் பாட்டு. தத்துவ கருத்துக்கள் நிரம்பியது, அதே சமயம் இசையின் பெருமையினையும் அது கூறுவது. புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்பட்டவர் யார்? ராமலிங்க அடிகளார். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. அன்பிலார், அன்புடையார், அன்பு ஈனும், அன்பின் வழியது. இந்த பக்கம் ஆர்வமுடைமை, உயிர்நிலை, என்பும் உரியவர், எல்லாம் தமக்குரியர். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் 1, அன்புடையார் என்பும் உரியர், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும், அன்பின் வழியது உயிர்நிலை அது 4. அப்ப விடையானது 4 3 1 2 என்று அமைகின்றது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உயர், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அன்பின் வழியது உயிர்நிலை. சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தில் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை 96. பண்ணோடு தமிழ் ஒப்பா என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் தேவாரம். பொருந்தாத தொடரை கண்டறிக. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அம்மா எப்படி அம்மா? எல்லாம் திருக்குறள். அடக்கம் அமரருள் உய்க்கும், கற்க கசடற, செல்வத்தில் செல்வம் செவிச்செல்லும் ஆகிய இந்த 3 தொடர்களும் திருக்குறளில் அமைந்திருக்கின்றன. இது அதில் அமையவில்லை, எனவே அது பொருந்தாத தொடர். அடுத்ததாக பொறுத்துக. தேரா மன்னா செப்புவது உடையேன், தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன், சிறை கொட்டத்தை அறக்கோட்டமாக்குக, சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன்.
இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொருவர் கூறியது. அது யார் கூறியது? மணிமேகலை, கோவலன், கண்ணகி, ஆதிரை. இப்ப விடையினை பார்ப்போம். தேரா மன்னா செப்புவது உடையேன் கண்ணகி கூறியது. அடுத்து தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன் ஆதிரை கூறியது. திரைக்கோட்டத்தை அறக்கோட்டம் ஆக்குக மணிமேகலை கூறியது. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் அது கோவலன் கூறியது. அது 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொருத்தும். தேரா மன்னா செப்புவது உடையேன் கண்ணகி, தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன் ஆதிரை, திரைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக மணிமேகலை, சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் அவர் கோவலன். அடுத்து 63 தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது? பெரிய புராணம். பொருத்தமான பழமொழி கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னாக்க பாம்பு அறியும் பாம்பின் கால். சரிங்களா? அடுத்ததாக செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீன் கூட்டல் சுவை. சரிங்களா? இங்க பாருங்க, தீன் சுவை இங்க பிரிக்கல. அதே மாதிரி இங்க பிரிச்சிருக்குங்க, இங்க செழுன்னு வந்திருக்கு. எனவே இது இரண்டுமே தவறு. இந்த மூன்றாவது அதுவும் தவறு. இது சரியான விடை. முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? நிறுத்தினான் என்பது சரியான எதிர்ச்சொல். ஐயமெல்லாம் எமது என்று எழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? பாண்டியன். அடுத்ததாக சரியானவற்றை காண்க. ஒரு 4 கொடுத்துக்கின்றாக, அவற்றுள் எது சரியானது? நீ கூட்டல் ஐ நின்னை, நீ கூட்டல் அது நினது, நீ கூட்டல் ஆள் நீயால், அடுத்து நீ கூட்டல் கு கு நீக்கு தவறானது. எனவே 1 2 சரி என்பது சரியான விடை. ஓமைக்கேற்ற பொருத்தமான பொருள் கொக்கொக்க கூம்பும் பருவத்து காத்திருத்தல் என்பது சரியான விடை. பெயர் சொல்லின் வகை, அதுல சினை பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஊரன், வரியன், மூக்கன், கடையன். இதில் மூக்கன் என்பது சரியான விடை. சினை பெயர்னாக்கு உறுப்பு என்று பொருள். அடுத்து மனக்குகை இலக்கண குறிப்பு உருவகம். அடுத்து இலக்கண குறிப்பு சான்றோர், அதாவது உளமனைய தன்னழித்தாய் உருவேனில், இந்த உருவேனில் உருன்னு சொல்லி வந்திருக்கு பாருங்க. எனவே இது உரிச்சொல் தொடர். சரிங்களா? கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார் என்பது சரியானது. TNPSC group 4 2013 நடைபெற்ற தேர்வின் அசல் வினாத்தாளையும் அதற்குரிய விடைகளையும் நாம் பார்த்தோம். சரிங்களா? இந்த இடம்பெற்றிருக்கின்ற வினாக்களுக்கு இணையான பதிவுகள் இருக்கின்றனப்ப, அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள்.
இது முழுக்க முழுக்க பழைய தமிழ் பாடநூலிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட வினாக்கள் அமைந்த வினாத்தாள். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நடப்பாண்டுக்கு உரிய தேர்விற்கும் பொருத்தமான வினாத்தாள். ஏன்னா இந்த பகுதியிலிருந்து வினாக்கள் அமையும். அதனால் இந்த வினாத்தாளை மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.